ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Om Shakthi media. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வாழைக்காய் வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோங்க. வாழைக்காயை இப்படி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. ஒரு வாணலியில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் வாழைக்காயை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வாணலியில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணணுங்க. நல்லா பரட்டி பரட்டி விட்டு டீப் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி பொன்னிறமாக வருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பக்கம் வேகும், ஒரு பக்கம் வேகாத மாதிரி கருகி போகிற மாதிரி ஆயிருங்க. அதனால் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாங்க. வாழைக்காய் வேகமாக வெந்துருங்க. அதனால் பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க, விட்டுட்டு எங்கிட்டும் போயிடக்கூடாது. அதை ஓரளவுக்கு வெந்துருச்சான்னு எடுத்து பார்க்கும்போது நம்ம கையை வச்சு நசுக்கினோம்னா ஓரளவுக்கு அமுங்குனா போதுங்க. பாருங்கள், விரல் அமுங்குற மாதிரி இருக்குது. இதுவே போதுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ அதே வாணலியை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், நாலு ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் சேர்த்து நல்லா கிண்டி விடலாங்க. லைட்டாக கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க. இதையும் ஒரு தடவை நல்லா கிண்டி விடணுங்க. அதுக்கப்புறம் நாம் தனியாக எடுத்து வச்சுருக்கிற வாழைக்காயை இதோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து விட்டு எல்லா மசாலாவும் வாழைக்காயோடு சேர்ந்து ஒன்றா வர்ற அளவுக்கு நம்ம அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. எல்லாமே ஒன்றோடு ஒன்று கலந்து அது தனியாக இது தனியான்னு இல்லாமல் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிருங்க. இந்த வாழைக்காய் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க இது. குறைஞ்ச செலவுலையே நாம் வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். கம்மியான விலையில் கிடைக்கிற வாழைக்காயில் அதிக அளவில் சத்துக்கள் இருக்குங்க. அதை நம்ம மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுவோங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா
மேக்ஸ் லோட் படிச்சு முடிச்சேன்.
லைக் பண்ணுங்கள்,
அதுக்கப்புறம் டைம் எப்போ என்கிட்ட மனசு இல்லை, டிஎக்ஸ்கே மொத்தம் மனசு போச்சு.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.
இந்த லக்கில் வேணா ஸ்கில்.
Thanks for வாட்சிங். மறுபடியும் இன்னொரு video வில் சந்திப்போம்.
ஆனால் கஷ்டம்.
பாய்.
ஏன்னா லெஜெண்டரி ஹைப்ரிட் இது வரைக்கும்.